Udaiyar இரண்டாம் பாகம், அத்தியாயம் எழுபத்தி மூன்று. சோழவீரர்கள் அவன் கழுத்தில் வளையம் மாட்டினார்கள். கழுத்தில் மாட்டப்பட்ட வளையத்திலிருந்து இரண்டு சங்கிலிகள் தொங்கின. அந்த சங்கிலிகளை கையில் விலங்கிட்டு அந்த விலங்கோடு பிணைத்தார்கள். குணசீலன் மறுபடியும் கைதியானான். ஆனால் சாதாரண கைதி அல்ல. சோழ தேசத்தை எதிர்த்து உளறுகின்ற ஒரு கைதியாக மாறினான். வந்தியத்தேவர் ஆள் தேர்ந்தெடுக்கின்ற லட்சணத்தை பார்த்தாயா? ஒரு வீரன் இன்னொரு வீரனிடம் சொல்ல, அந்த வீரன் நகர்ந்து போய் பிரம்மராயரிடம் இதை பற்றி தெரிவிக்க விழைத்தான். அதற்குள் குணசீலனுக்கு போதை உச்சியில் போய்விட்டது. ராஜராஜா என்று உரக்க கத்தினான். கூட்டத்தில் பல பேர் அவனை திரும்பி பார்த்தார்கள், பல் கடித்தார்கள். ஒரு போர் வீரன் அவன் முதுகில் சவுக்கால் அடித்தான். கால் அரைக்கால் நாழிகைக்கு குறைவான பொழுதில் குணசீலன் தன்னை மறந்து நின்றான். ஆனாலும் அவன் அடி மனதில் ஓர் எச்சரிக்கை உணர்வு இடைவிடாது தோன்றிக் கொண்டிருந்தது. இது வேண்டாம், இது வேண்டாம், உன்னை மீறி பேசாதே, உன்னை மீறி ஆடாதே, உடம்பு நடுங்குவதை சரி செய்து கொள், அழுத்தமாக நில், அழுத்தமாக பேசு. இந்த உலகத்தில் நீ கொண்டு வந்தது எதுவும் இல்லை, கொண்டு போக போவது எதுவும் இல்லை. இது சேரன், இது சோழன், இது பாண்டியன் என்று பிரித்து கொண்டு வெட்டி வீழ்த்து கொண்டிருக்கிற முட்டாள்தனத்தை நிறுத்து. மொழியாலும் மதத்தாலும் ஒன்றுபட்டிருக்கும் நாம் எதற்காக பிளவுபட்டு நிற்க வேண்டும்? ஏன் எல்லைகளை வகுத்து கொண்டு அறுத்து கொள்ள வேண்டும்? நாலு பனை உயரத்துக்கு சிவன் கோயில் கட்டப்போகிறான் என்றால் அவனுக்கு சாளுக்கியனாக இருந்தாலும் நமஸ்கரிக்கலாமே. உள்மனம் கூவிற்று. இல்லை, எப்படி கொள்ளையடித்தார்கள் சண்டாள பாவிகள்! ஊருக்குள் லட்சோப லட்ச வீரர்கள் காவிரி நதி திசை திரும்பி பாய்வது போல மதுரை தெருக்களிலே திரிந்தார்களே, போகிற இடங்களெல்லாம் வீட்டுக்குள் புகுந்தார்களே, அத்தனை பெண்டிகளையும் வெளியே இழுத்து வந்து நின் நின்றார்களே, கொடு என்று சவுக்கால் அடித்து தங்கம் வாங்கினார்களே, கோயில்களை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் சவுக்கடிகளும் கொலைகளும் நிகழ்த்தினார்களே, எப்படி இவர்களை மன்னிக்க முடியும்?
தென் திசையில் ஒரு தேசத்திற்கு பாண்டிய குலசானி நாடு என்று பெயர் வைத்தார்களே, பாண்டிய குலத்தை நாசம் செய்ய முடியுமா? அந்த வேரை இவர்கள் அறுத்துவிட முடியுமா? என்ன அயோக்கியத்தனம் இது! ஏன் புலம்புகிறாய்? தவறு அவர் மீது இல்லை, உன் மீது. இதோ இந்த ராஜராஜனைப் போல ஒரு அற்புதமான மனிதன் உங்களிடையே இருந்திருந்தால் நீங்கள் இந்நேரம் சோழ தேசத்தை நோக்கி படையெடுத்திருப்பீர்கள் அல்லவா? சோழ தேசத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு வீடு நோக்கியும் நீங்களும் பாய்ந்திருப்பீர்கள் அல்லவா? எடு எடு என்று கழுத்தில் காதில் இருந்த நகைகளையெல்லாம் பீத்திருப்பீர்கள் அல்லவா? சோழ தேசத்து பெண்களை வீட்டு வேலைக்காரியாகவும் காம கிழத்திகளாகவும் வைத்திருப்பீர்கள் அல்லவா? இவர்கள் எங்கே நியாயமாக போர் செய்தார்கள்? தூங்கிக் கொண்டிருந்த வீரபாண்டியரின் தலையை கொய்து எறிந்தவன் ஆதித்ய கரிகாலன் அல்லவா? அதுதான் ஆள் வைத்து கொன்று விட்டீர்களே. ஆபத்து வி விகங்களை அந்தணர்களை சேர்த்து அந்தணர்களை சோழ தேசத்திற்குள் அனுப்பி நைசாக பேசி இரவோடு இரவாக திருட்டுத்தனமாக மடக்கி நெஞ்சில் வேலெறிந்து கொன்றுவிட்டீர்களே ஆதித்ய கரிகாலனை. அதற்கு கைமாறாக பதினாறு வருடம் ஏரிக்கரை பாசனத்தை வீரநாராயண ஏரிக்கரையிலிருந்து கிராமத்தை அவர்கள் எப்படி அனுபவித்தார்கள்? பாண்டிய நாட்டிற்கு என்ன சேவையெல்லாம் செய்தார்கள்? மதுராந்தகன் என்கிற உத்தம சோழரை கையில் போட்டுக்கொண்டு அவர்கள் பாண்டிய தேசத்திற்கு செய்த உதவிகள் சாதாரணமானதா? இல்லை, நீ அரசியல் பேசுகிறாய். அங்கு ஒரு கெடுதல் என்றால் இங்கு ஒரு கெடுதல், அங்கு ஒரு நல்லது என்றால் இங்கு ஒரு நல்லது. இப்படிதான் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. இதிலிருந்து விடுபட்டு பாண்டிய தேசத்திற்கும் சோழ தேசத்திற்கும் சேர தேசத்திற்கும் உண்மையான ஒரு நட்பு நட்பு ஏற்பட வேண்டுமென்று வேண்டிக்கொள். அதற்கு பாடுபடு. எப்படி முடியும்? பாண்டிய தேசத்து முரட்டு இளைஞர்களை பார்த்தால் சோழர்களுக்கு வாய்விட்டு சிரிக்க தோன்றுகிறது. சோழ தேசத்து இளைஞர்களின் திமிரையும் அறிவையும் பார்த்தால் பாண்டிய தேசத்து வெண்மையான இளைஞர்களுக்கு கோபம் வருகிறது. மதுரையில் வாழ்ந்து வளர்ந்து இளைஞனை கூட இவர்கள் கிராமத்தான் என்றுதான் அழைக்கிறார்கள்.
அங்குதான் பிரச்சனை ஆரம்பிக்கின்றது. மதுரை தேசத்து பெண்களை பார்க்கும்போது சோழ இளைஞர்களுக்கு கருப்பி என்றுதான் அழைக்க தோன்றுகிறது. இவர்கள் மாநிறத்தை கொண்டாட மற்றவரை கருப்பி என்று அலட்டுகிறார்கள். அவர்களுடைய வெண்மையான மனதை இழிவுபடுத்த தங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துகிறார்கள். தவறு எங்கிருக்கிறது என்று உனக்கு புரிந்துவிட்டதல்லவா குணசீலா? நீ சிறிது காலம் இங்கு அமைதியாக வாழ்ந்து இந்த கெட்டிக்காரத்தனங்களை எல்லாம் அங்கு பரப்பு. இங்கு வாழ்ந்த நல்ல நண்பர்களை சேர்த்து கொண்டு அங்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடு. பாண்டிய இளைஞர்களுக்கு படிப்பு இல்லை. படிப்பு முக்கியம் என்பதை அவர்கள் நினைப்பதே இல்லை. வெகு நிச்சயமாய் தமிழும் வடமொழியும் படிக்க வேண்டும் என்று அவர்களை வற்புறுத்த வேண்டும். எல்லா இளைஞர்களுக்கும் தமிழ் படிக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அரசாங்க வேலைகள் செய்வோர் வடமொழியையும் படிக்க வேண்டும் என்று வற்புறுத்த வேண்டும். படிப்பிலிருந்து வரும் நாகரீகம்தான் பலம். பாண்டிய தேசத்தின் வெயிலை கருதி இளைஞர்கள் கோமணம் தவிர வேறு உடுத்துவதே இல்லை. இதை சுட்டிக்காட்ட வேண்டும். இடுப்பில் ஒரு துணியும் மேலே ஒரு துணியும் தலைப்பாகையும் அணிந்து கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்த வேண்டும். ஆனால் சோழ தேசம் செழிப்பாக இருக்கிறது. காஞ்சிபுரத்து துணிகள் மொத்தமும் சோழ தேசத்தில் வந்து இறங்குகின்றன, விற்பனையாகின்றன. வாங்கக்கூடிய வளமை சோழ தேசத்தில் இருக்கிறது. ஆனால் பாண்டிய இளைஞனுக்கு இல்லையே. மூன்றாவது கோமணமான் மூன்றாவது கோமணமே அவனுக்கு மிகப்பெரிய விஷயம். மதுவின் போதையில் நாலா பக்கமும் விதவிதமாய் யோசித்து கொண்டிருந்தாள். உடம்பு கிடுகிடுன்னு ஆடியது. சோழ அதிகாரி ஒருவர் அருகே வந்தார். குணசீலா, சொல், ராஜராஜரை என்ன செய்ய திட்டமிட்டிருக்கிறாய்? அவர் கேட்டதும் யோசிப்பு மொத்தமும் வழுக்கிக் கொண்டு எங்கோ மறைந்தது. இந்த கேள்விக்கு உடனடியாக பதில் சொல்ல வேண்டுமென்ற எண்ணம் ஓங்கியது. எத்தனை வேகமாய் உள்மனம் அதை தடுத்து முயற்சித்தும் முடியவில்லை. ராஜராஜரை பார்த்தால் வணங்க வேண்டும் ஐயா, கால் தொட்டு வணங்க வேண்டும். பொய் சொல்கிறாய். நீங்களெல்லாம் ராஜராஜரை கண்டால் மிகுந்த வெறுப்போடு இருக்கிறவர்கள். ஒரு காலத்தில் வெறுப்பு இருந்தது, இப்பொழுது இல்லை. ஏழு பனை உயரத்திற்கு சிவன் கோயில் எழுப்பப் போகிறார். எப்படி எப்படி என்று யோசித்தேன்.
இங்கு குவிந்திருக்கும் பாறைகளை பார்த்தால் ராஜராஜர் செய்து விடுவார் என்று தோன்றுகிறது. சரி சொல், ராஜராஜரை எப்படி கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறீர்கள்? அப்படி எண்ணம் எதுவும் இல்லை. ராஜராஜர் மீது வெறுப்பில்லையா? இருந்தது, இப்பொழுது இல்லை. சோழ மக்கள் மீது வெறுப்பில்லையா? இருந்தது, இப்பொழுது இல்லை. எங்கே போயிற்று அந்த வெறுப்பு? சோழ மக்களின் நாகரீகம் பாண்டிய தேசத்திற்கு எடுத்து போகப்பட வேண்டும். எப்படி கூடையில் வைத்தா அல்லது வெறும் கையில் அள்ளிக்கொண்டு போகப் போகிறாயா? கேள்விக்கு சுற்றியுள்ளவர்கள் வாய்விட்டு சிரித்தார்கள். குணசீலன் லேசாக கோபமானான். நாகரீகம் என்பது பொருள் போல் அல்ல ஐயா, அது ஒரு உணர்வு. உங்களோடு வாழ்ந்து இந்த உணர்வை பெற்று அந்த உணர்வை எடுத்துக்கொண்டு நான் பாண்டிய தேசம் போகப் போகிறேன். பாண்டிய தேசம் நீ போகக்கூடாது என்று சிறை வைத்து விட்டால் தப்பித்து போவேன். எப்படி தப்பிப்பாய்? இந்த சங்கிலிகளை அறுத்து எறிந்துவிட்டு தப்பி போவேன். உன்னால் இந்த சங்கிலிகளை அறுத்து எறிய முடியுமா? நிச்சயம் முடியும். செய் பார்க்கலாம். அந்த சோழ வீரன் தேவையில்லாமல் குணசீலனை வெறுப்பேற்றினான். குணசீலனுக்குத்தான் என்ன செய்கிறோம் என்று புரியவில்லை. முழு பலத்தோடு கழுத்தை பின்பக்கம் தள்ளி கைகளை முன்னுக்கு அழுத்தி மிக வேகமாய் அந்த சங்கிலிகளை இழுக்க துவங்கினான். ஜனங்கள் அவன் முயற்சியை சுற்றி வந்து பார்க்க துவங்கினார்கள். கூட்டம் இடம் மாறி வேறு இடத்தில் ஒரு கூட்டம் சேர்வதை ராஜராஜர் கவனித்தார். என்ன அது என்று கேட்டார். ஒரு வீரனுக்கு போதை ஏறி உண்மையை வரவழைக்கிறார்கள் என்று சொன்னதும் சட்டென்று நகர்ந்து அந்த இடம் நோக்கி நகர்ந்து வந்தார். தான் மேலே போர்த்தி கொண்டிருந்த பச்சை போர்வையை உருவி தனக்கு அருகே வந்த வந்தியத்தேவர் மீது போர்த்தி முன்னே நடந்து போகும்படி செய்துவிட்டு கூட்டலி கூட்டத்திலிருந்து வேகமாக கலைந்து குனிந்து ஓடிப்போய் சுற்றி கொண்டு வ அந்த இடத்தின் பின்பக்கத்தை அடைந்தார். குணசீலனது வலது பக்கம் மூன்று வீரர்களுக்கு நடுவே நின்று கொண்டார். குணசீலன் முழ முழு பலத்துடன் சங்கிலியை அறுக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். கூட்டம் அவனை உற்சாகப்படுத்தியது. அப்படிதான், இழு இழு, நீ மத யானை, உன்னால் முடியும், இழு, நீ பாண்டிய தேசம் உயர்வானது என்று சோழர்களுக்கு சொல், இழு என்று பல வீரர்கள் கூச்சலிட்டார்கள். வேண்டுமென்றே அவனை வெறுப்பேற்றினார்கள். அவன் கழுத்திலிருந்து இரத்தம் கசிய ஆரம்பித்தது. கைகள் நெறிய துவங்கின. முகம் சிவந்து புடைத்திருந்தது.
முழு பலத்தோடு மறுபடியும் அவன் முயற்சி செய்ய சங்கிலி பட்டென்று அறுந்தது. குணசீலன் போதையுடன் தள்ளாடினான். வெற்றி, வெற்றி, வெற்றி என்று சொன்னான். என்ன வெற்றி பெற்று விட்டாய்? சங்கிலி அறுத்தால் வெற்றி என்ன? இந்த சங்கிலி அறுப்பட்டால் பாண்டிய தேசம் மறுபடியும் கிளர்ந்து எழும் என்று அர்த்தம். அப்படி ஒரு சகுனம் ஏற்படும் என்று நினைத்து கொண்டு தான் அறுத்தேன். இதை அறுக்க முடிந்தது. பாண்டிய தேசம் மறுபடியும் வெற்றி பெறும். ஒரு வீரன் முன்னேறி அவன் முகத்தில் பட்டென்று அடித்தான். குணசீலன் அடிவாங்கி பின்னடைந்தான். மற்ற வீரர்களும் கை ஓங்கினார்கள். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் முன்னேறி அடிகள் விழாதவாறு அவனை தடுத்து நிறுத்தினார். கூட்டத்தை விளக்கினார். அவர் மீது வந்தியத்தேவர் பச்சை போர்வையை போர்த்த கூட்டம் சரசர என்று விளங்கி விளக்கி வட்டமாயிற்று. தள்ளாடி நின்ற குணசீலன் வலக்கையால் கழுத்து இரத்தத்தை துடைத்து பார்த்து கொண்டிருந்தான். நிமிர்ந்த போது அவன் எதிரே உடையார் ஸ்ரீ ராஜராஜதேவர் நின்றிருந்தார். யார் நீங்கள்? ஆச்சரியத்துடன் கேட்டான். என்னை ராஜராஜன் என்று அழைப்பார்கள். நீங்கள் சோழ மாமன்னர் ராஜராஜரா? தயங்கியபடி குணசீலன் கேட்டான். ஆமாம், சோழ மண்டலத்தை ஆட்சி செய்யும் பொறுப்பை மக்கள் என்னிடம் கொடுத்திருக்கிறார்கள். உடையாரா? ஆமாம், உடையார். கூட்டம் அதற்குள் நெறிய துவங்கியது. கட்டியக்காரன் உரத்த குரலில் ராஜராஜர் புகழை பலமாக பேச எக்காளங்கள் ஊதப்பட்டன. திருமகள் போல பெருநிறை செல்வியும் தனக்கே உரிமை பூண்டு மெனக்கெட காந்தலூர் சாலை கலமரத்தருள கங்கப்பாடியும் வெங்கோடு நாடும் என்று நீண்டதாக அவர் வெற்றி பட்டியல் சொல்லப்பட்டது. அந்த கட்டியக்காரன் வெற்றி பட்டியல் சொல்லி முடித்த பிறகு வீரர்கள் வாளை உருவி சோழம் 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 என்று கேடயத்தில் ஓங்கி அடிக்கத் தொடங்கினார்கள். கட்டியக்காரனின் உரத்த குரலும் சோழம் சோழம் என்ற கேடயத்தில் அடித்த சத்தம் தாங்கம் தாங்காமல் குணசீலன் காதை பொத்தி கொண்டான். பொத்திக்கொண்ட கைகளை மெல்ல முன்னே கொண்டு வந்து ராஜராஜரை நோக்கி கூப்பினான். அவன் பெயர் என்ன, அவன் யார் என்று சோழப்படை வீரர்களால் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு காதோரம் சொல்லப்பட்டது. எதற்காக சங்கிலி மாட்டியிருக்கிறீர்கள்?
போதை மிகுந்த கள் கொடுத்தோம். போதையில் ஏதேனும் செய்துவிடக்கூடாது என்பதற்கு எச்சரிக்கையாக சங்கிலி மாட்டினோம். எதற்காக போதை மருந்தை கொடுத்தீர்கள்? இவர் ஒற்றர் படை தலைவர் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தது. இவர் வருகையும் நாங்கள் அறிந்திருந்தோம். இவர் மனோநிலை எப்படி இருக்கிறது என்று என்று தெரிந்து கொள்வதற்காக, இவர் உள்மனம் வெளியேறி இவர் உண்மை பேச வேண்டும் என்பதற்காக போதை மருந்தை கொடுத்தோம். என்ன பேசினார்? சோழ நாகரிகத்தை உள்ளங்கையில் எடுத்து பாண்டிய நாட்டில் தெளிக்கப் போகிறோம். அதற்காகவே சோழர்களோடு கல கலந்து பழகப் போகிறாராம். சட்டென்று திரும்பி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் குணசீலனை ஆதரவோடு பார்த்தார். எது சோழ நாகரீகம் என்று வந்தியத்தேவரை நோக்கி கேட்டார் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர். எழுபத்தி மூன்றாவது அத்தியாயம் முடிவடைந்தது.